இவர்களெல்லாம் முதல் பரிசு பெற்ற மாணவ மாணவியர்.
ஏய் இங்க பாருங்கடா, இங்க பாருங்கடா, அவங்கள பாருங்கடா.
மாணவர்கள் அடுத்த கலை நிகழ்ச்சிக்கு தயாராக இருக்கவும். நேரம் சென்று கொண்டிருப்பதால் கலை நிகழ்ச்சியில் பங்கேற்கும் அனைத்து மாணவ மாணவிகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். அனைத்து ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் மேடைக்கு வரவும். அனைத்து ஆசிரியர் ஆசிரியர்கள் மேடைக்கு வரவும்.
அப்படியே நின்னீங்கன்னா பேர் படிச்சிருங்க. அப்படியே ஒரு ஒருத்தர ஒரு போட்டோ எடுத்துருங்க. ஒரு நீங்கள் தலைவர் அனைத்து ஆசிரியர்களும் தங்களுடைய சீல்டை எடுத்துக்கொண்டு மேடையில் இரு நிற்கவும். சீல்டு பரிசு பெறுவர் திரு ரா பரமேஸ்வரி அவர்கள், முனைவர் திரு ரா பரமேஸ்வரி அவர்கள், பட்டதாரி ஆசிரியர் தமிழ். அடுத்தது பள்ளியின் தலைமை ஆசிரியர் பி மனோகரன் சார் அவர்கள். மாணவர்கள் அனைவரும் கரவொலி ஓசி அரங்கம் அதிர வேண்டும். பத்தல இன்னும் கரவொலி அதிகமாக இருக்க வேண்டும். விரைவில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். அடுத்ததாக அடுத்தது அடுத்தது மா அடுத்தது மா சாந்தி அவர்கள், பட்டதாரி ஆசிரியை கணிதம். மாணவர்கள் கரவொலி வீசி உங்களுக்காக நாங்கள், எங்களுக்காக நீங்கள். உங்களின் கண்முன்னே ஒவ்வொரு ஆசிரியர்களின் திரைப்படம் செய்யப்படுகிறது. இந்த நன்னாளில் உங்களின் கரவொலி ஓசை விண்ணை பிளக்கட்டும். அடுத்ததாக பா வளர்மதி அவர்கள், பட்டதாரி ஆசிரியர் ஆங்கிலம். விசிலை தவிர்க்கவும். அடுத்தது மா சுதா அவர்கள், பட்டதாரி ஆசிரியர் தமிழ். இவர்களுக்கு மட்டும் அதிகமான கரவொலி ஓசை கேட்கிறது. விசில் தவிர்க்கலாம். அடுத்தது கா ரேவதி அவர்கள், பட்டதாரி ஆசிரியர் ஆங்கிலம். அடுத்தது மா கற்பக செல்வி அவர்கள், முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தமிழ். கரவொலி ஓசை மட்டும் எங்களுக்கு தேவை. அடுத்தது ரா கலைமதி அவர்கள், பட்டதாரி ஆசிரியர் ஆங்கிலம், முதுகலை பட்டதாரி ஆசிரியர்.
எங்களை கௌரவித்துக் கொண்டிருக்கும் பள்ளியின் பிடிஏ தலைவர் மற்றும் துணைத் தலைவர் அவர்களுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது ஆ சிவசக்தி அவர்கள், முதுகலை பட்டதாரி ஆசிரியர், உயிரியல். அடுத்ததாக மா சாந்தி, கணிதம் பட்டதாரி ஆசிரியர். அடுத்தது கா சுபத்திரி சுபத்திரி அவர்கள், பட்டதாரி ஆசிரியர், அறிவியல். அடுத்தது கு சித்ரா அவர்கள், கணனி பயிற்றுனர் நிலை ஒன்று, முதுகலை பட்டதாரி ஆசிரியர். உமாதேவி அவர்கள், முதுகலை பட்டதாரி ஆசிரியர், இயற்பியல். அடுத்து மு மாலதி அவர்கள், பட்டதாரி ஆசிரியர். மகேஸ்வரி அவர்கள், பட்டதாரி ஆசிரியர், கணிதம்.
அடுத்ததாக பரிசு பெறுகிறார் நமது தையல் டீச்சர் அவர்கள், வளர்மதி அம்மா அவர்கள். அடுத்ததாக நினைவு பரிசினை பெறுகிறார் நமது ஆய்வக உதவியாளர் புஷ்பலதா அம்மா அவர்கள். அடுத்ததாக பெறுகிறார் நமது முதுகலை மூத்த பட்ட முதுகலை ஆசிரியர் உதவி தலைமை ஆசிரியர் திரு பூ சேகர் ஐயா அவர்கள். அடுத்ததாக நமது டிராயிங் சார் சுவேந்திரன் ஐயா அவர்கள். அடுத்ததாக பட்டதாரி ஆசிரியர் அறிவியல் பாபு ஐயா அவர்கள். அடுத்ததாக நமது தமிழ் ஐயா தர்மராஜ் ஐயா அவர்கள். அடுத்ததாக பட்டதாரி ஆசிரியர் சமூக அறிவியல் மோகன்ராஜ் ஐயா அவர்கள். அடுத்ததாக பட்டதாரி ஆசிரியர் அறிவியல் பார்த்தசாரதி சார் அவர்கள்.
அடுத்ததாக நம்முடைய பிடி சார் ரூபேஷ் குமார் ஐயா அவர்கள். அடுத்ததாக கலை நிகழ்ச்சிகள் இனிதே ஆரம்பமாக உள்ளது.